ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
இந்தோ திபெத் படையில் இருந்த தமிழர் சீன எல்லையில் நடந்த திடீர் துயரம். உடைந்தழுத கர்ப்பிணி மனைவி, கலங்கி நிற்கும் காரைக்கால் மக்கள். புதுச்சேரி அடுத்த காரைக்கால் அருகே அமைந்துள்ளது திருப்பட்டினம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் பிரேம்குமார். 32 வயதான இவர் இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படையில் 47வது படைப்பிரிவில் பணியாற்றி வந்தார். கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு இவருக்கு திருமணம் நடைபெற்றது. இவரது மனைவி செவ்வந்தி. இந்த தம்பதிக்கு 5 வயதில் ஒரு மகன் ஒருவர் உள்ளார். தற்போது செவ்வந்தி 5 மாத கர்ப்பிணியாக உள்ளார். இத்தகைய சூழலில் பிரேம்குமார் தாய்நாட்டிற்காக இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படையில் இராணுவ வீரராக பணியாற்றி கொண்டிருந்துள்ளார். இந்த நிலையில் பிரேம்குமார் கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் இந்தியா சீனா எல்லை பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்துள்ளார். அப்போது அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிர் இழந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து இராணுவ வீரர் பிரேம்குமாரின் உடல் கடந்த மே 2ஆம் தேதி விமானம் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டது. அங்கிருந்து இராணுவ வாகனத்தில் அவரது சொந்த ஊரான திருப்பட்டினம் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது. இந்திய நாட்டிற்காக எல்லையில் பணி செய்து வந்த பிரேம்குமார் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் வீடு திரும்பியதை பார்த்த அவரது குடும்பத்தினர் கதறி அழுதனர். அப்போது இராணுவ வீரர் பிரேம்குமாரின் மனைவியும் நிறைமாத கர்ப்பிணியுமான செவ்வந்தி கணவர் மறைந்த அதிர்ச்சியை தாங்க முடியாமல் மனம் உடைந்து அழுதது காண்போரை கண்கலங்க செய்தது. இதையடுத்து இரவு கொண்டு வரப்பட்ட இராணுவ வீரரின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக அவரது வீட்டில் வைக்கப்பட்டது. உறவினர்கள், பொதுமக்கள் அஞ்சலியை தொடர்ந்து புதுச்சேரி அரசு சார்பில் காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் வெங்கடகிருஷ்ணன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அவரை தொடர்ந்து அமைச்சர் PRN Thirumurugan, மண்டல காவல் கண்காணிப்பாளர் ஏ. சுப்பிரமணியன் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து இந்திய இராணுவத்தின் சார்பில் தேசிய கொடி பிரேம்குமார் மீது போர்த்தப்பட்டது. இதையடுத்து இராணுவ வீரர்கள் அணிவகுப்பில் இறுதி ஊர்வலம் நடத்தப்பட்டது. இதில் வீர வணக்கம் என மூவர்ண கொடியில் பிரேம்குமார் புகைப்படத்துடன் மலர் வளையம் வாகனத்தில் இடம்பெற்று இருந்தது. அதனைத் தொடர்ந்து போலகம் கட்டப்பிள்ளை மரக்காயர் தோட்டத்தில் அவரது உடலுக்கு 24 குண்டுகள் முழங்க இராணுவத்தினர் இறுதி மரியாதை செலுத்தினர். முன்னதாக இராணுவ வீரர் பிரேம்குமார் மீது போர்த்தப்பட்ட தேசிய கொடி இராணுவ மரியாதையுடன் அவரது மனைவியிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதனை கண்ணீருடன் அவரது மனைவி வாங்கி கொண்டார். இதையடுத்து பிரேம்குமார் உடல் முறைப்படி இறுதி சடங்கு செய்து தகனம் செய்யப்பட்டது. புதுச்சேரி அடுத்த காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த இராணுவ வீரர் எல்லை பகுதியில் பணியில் இருக்கும்போது உயிரிழந்த சம்பவம் காரைக்காலில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மறைந்த இராணுவ வீரர் குடும்பத்தினருக்கு பொதுமக்கள் பலர் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.